சேட்டை பிடிச்ச பையன் சார் நம்ம Jadeja. எப்படி Dhoni விளையாட வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி Dhoni ஃபேன்ஸை பிராங்க் பண்ணிட்டாரு பாத்தீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து மேட்ச்ல ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து சிவம் துபே வந்து அவுட் ஆனவுடனே Dhoni வந்து களமிறங்கி Dhoni ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து கொடுத்தாரு. இப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆச்சுன்னா, சிவம் துபே அவுட் ஆனோடனே அடுத்து வந்து Dhoni தான் விளையாட போறாருன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் ரெடி ஆறதை வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி இருக்கும்போது Jadeja வந்து இடையில புகுந்து என்ன பண்ணாருன்னா, எப்பா Dhoni விளையாட வரல, நான் தான் விளையாட வர போறேன்னு சொல்லிட்டு அவரும் பேட்டிங் பண்ண வர மாதிரி பாதி தூரம் வந்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே Dhoni ஃபேன்ஸ் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னையா இது, Dhoni தான் விளையாட வராருன்னு நினைச்சோம், நீங்க தான் விளையாட வரீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் Jadeja என்ன பண்ணாருன்னா, வந்த ஸ்பீட்லயே திரும்ப வந்து போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சிருக்கு அவர் பேட்டிங் பண்ண வர மாதிரி வந்து Dhoni ஃபேன்ஸை வந்து பிராங்க் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து பார்த்துட்டு Jadeja வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னப்பா நீங்க இந்த மாதிரிலாம் வந்து பிராங்க் பண்றீங்க, இது வந்து நியாயமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்பதான் வந்து புரியுது, அந்த பிராங்கை பண்ண Jadeja இல்லப்பா, Dhoni தான் இந்த பிராங்கை வந்து பண்ண வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு துஷார் தேஷ்பாண்டே வந்து பாத்தீங்கன்னா போட்டு உடைச்சிட்டாருங்க. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம் Jadeja தான் இந்த பிராங்கை வந்து பண்ணாருன்னு சொல்லிட்டு, உண்மையில இந்த பிராங்கை பண்ண சொன்னதே Dhoni தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பேசுறத வந்து நான் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்தே வந்து கேட்டேன். Dhoni வந்து என்ன சொன்னார்னா, நான் தான் பேட்டிங் பண்ண போறேன், இருந்தாலும் நான் போறதுக்கு முன்னாடி நீ போய் பேட்டிங் பண்ண போற மாதிரி போய் நடி அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாரு. இந்த ஒரு விஷயத்த கேட்டுட்டு தான் Jadeja வும் இந்த பிராங்கை பண்ண வந்து போனாரு. ஆனா இதை வந்து Jadeja தான் பண்ணாரு நம்பிட்டாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி உண்மையிலே Dhoni தான் வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு தேஷ்பாண்டே வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டோடனே Dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. பரவாயில்லையே, தல Dhoni வந்து தன்னோட ரசிகர்கள் எதை விரும்புவாங்க அப்படின்றத கரெக்டா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிருக்காரு. ஏன்னா நேத்து Dhoni பேட்டிங் பண்ண வந்தவுடனே நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம்னா, csk மேனேஜ்மெண்ட் தான் Dhoni யை வந்து அனுப்பி வச்சிருப்பாங்க, அவங்க தான் வந்து Dhoni யை வந்து அனுப்பி வச்சிருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நேத்து Dhoni யே வந்து வாலண்டரியா வந்திருக்காரு. நான் வந்து ரசிகர்கள் வந்து காசு கொடுத்து மேட்சை பார்க்க வராங்க, அவங்களுக்கு ஏதாவது என்டர்டைன்மெண்ட்டை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரா நேத்து பேட்டிங் பண்ண வந்திருக்காரு. உண்மையில இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது தாங்க வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம நேத்து Dhoni நினைச்சிருந்தா ஃபோர் அடிச்சு மேட்சை வந்து முடிச்சிருக்கலாம். ஆனா நேத்து Dhoni என்ன நினைச்சிருக்காருன்னா, ருத்ராஜ் காயக்வாடு தான் வின்னிங் ஷாட் வந்து ஆடணும்னு நினைச்சிருக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் சிங்கிள் எடுத்து கொடுத்து திரும்ப வந்து ருத்ராஜ் காயக்வாடுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து அவர் வந்து சிங்கிள் எடுத்து நேத்து மேட்சை வந்து முடிச்சு விட்டாரு. உண்மையில இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு Dhoni ஃபேன்ஸ் வந்து இருந்தாலும் Dhoni க்கு இருக்கிற மனசு யாருக்குமே வராதுப்பான்னு சொல்லிட்டு அவரை வந்து பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது என்ன தெரியுது, Dhoni அவர்களுக்கே கரெக்டா வந்து புரிஞ்சிருக்கு. இப்ப csk மேட்ச் வந்து பார்க்க வராங்க அப்படின்னா இது வந்து எனக்காண்டி தான் நிறைய பேர் பார்க்க வராங்க, அதனால அப்பேற்பட்ட ரசிகர்களை வந்து ஏமாத்தக்கூடாது, அவங்களையும் அப்பப்போ வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் Dhoni வந்து நேத்து வந்து மேட்சை வந்து விளையாடுறதுக்காண்டி வந்திருக்காரு. இதை பார்த்துட்டு Dhoni ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, புரியுதுல, நாங்க வந்து உங்களுக்காண்டி தான் மேட்ச் பார்க்க வரோம்னு சொல்லிட்டு இது மாதிரி அப்பப்போ வந்து எங்களை சந்தோஷப்படுத்துங்கப்பான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.